இனி மாணவ மாணவிகள் மீது கை வச்சா அவ்வளவுதான், பள்ளி கல்வித்துறை அதிரடி அறிவிப்பு. தமிழக அரசு பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அந்த வகையில் புதிய கட்டுப்பாட்டு திட்டங்களை பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் தமிழக அரசு பல்வேறு சலுகைகள் மற்றும் திட்டங்களை அறிவித்துள்ளது. அந்த வகையில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு எதிராக அச்சுறுத்தல்கள் நிகழ்கின்றன. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்ற பள்ளி மாணவிகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் சம்பவம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி மாணவிகளுக்கு நடைபெற்ற பாலியல் துன்புறுத்தல் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து பள்ளி நிர்வாகி மற்றும் பள்ளி முதல்வர் மீது காவல்துறையினரால் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இரண்டு பள்ளிகளுக்கு அரசால் சிறப்பு அதிகாரி நியமனம் செய்யப்பட்டு பள்ளி நிர்வாகம் சிறப்பு அதிகாரிகளின் நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. பள்ளியில் மாணவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தும் வகையில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் பள்ளி மாணவ மற்றும் மாணவிகளுக்கு எதிரான செயல்பாடுகளை தடுக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு பாடப்புத்தகத்தின் பின்பக்க அட்டையில் 14 417 மற்றும் 1908 போன்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டு பாலியல் துன்புறுத்தல் சார்ந்த விவரங்களை புகார் அளிக்க மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு பள்ளியில் பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு மாணவர்கள் பாதுகாப்பு ஆலோசனை குழு SSAC, அதாவது ஸ்டூடெண்ட் சேஃப்கார்டிங் அட்வைசரி கமிட்டி குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பள்ளியிலும் மாதம் ஒரு முறை இக்குழு கூடி மாணவிகளுக்கு எதிரான புகார் ஏதும் வந்திருந்தால் அது தொடர்பாக நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு பள்ளியிலும் மாணவர் மனசு என்ற புகார் பெட்டி வைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாணவ மாணவியரை வெளியே அழைத்து செல்லும் பொழுது 10 மாணவர்களுக்கு ஒரு ஆண் ஆசிரியர் எனவும் 10 மாணவிகளுக்கு ஒரு பெண் ஆசிரியர் எனவும் உடன் செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாணவர் மாணவியர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கூடுதல் ஆசிரியர்கள் ஆசிரியைகள் உடன் செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. பள்ளிகளில் இருந்து மாணவ மாணவியர்களை NSS, NCC மற்றும் ஸ்கவுட் அண்ட் கைட், JRC போன்ற அமைப்புகளின் செயல்பாடுகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் காரணமாக பள்ளியை விட்டு வெளியே மாவட்ட அளவிலோ அல்லது மாநில அளவிலோ அழைத்து செல்ல நேரிடும் பொழுது ஒவ்வொரு மாணவ மாணவியரின் பெற்றோரிடமும் தனித்தனியாக எழுத்துப்பூர்வமாக அனுமதி பெற்று அதன் பிறகு மாவட்ட கல்வி அலுவலரிடம் ஒப்புதல் பெற வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட கல்வி அலுவலரின் முன் அனுமதியின்றி மாணவ மாணவியரை பள்ளியை விட்டு வெளியே அழைத்து செல்லக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பள்ளி குழந்தைகள் மற்றும் மாணவ மாணவியர்களிடம் ஒழுக்கக்கேடான முறையில் நடந்து கொள்பவர்கள் மீது காவல்துறை வாயிலாக குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் துறை ரீதியான கடுமையான ஒழுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.